Hi friends, welcome to Paris Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான சுவையான வெஜிடபிள் புலாவ் தான் செய்ய போகிறோம். சாப்பாடெல்லாம் பாருங்கள், ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாமல் நம்ம சாதாரண அரிசியிலேயே நம்ம எப்படி செய்யலாங்கிறத தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு அடுப்பத்தை வச்சு நான் ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கர் வச்சுக்கலாம். அதுக்கு ஐம்பது மில்லி அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் ஆயிலில் போட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம ஆயிலில் நல்லா வதக்கி விடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய், வாசனைக்காக கொஞ்சம் புதினா, இதையும் நம்ம ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி அண்டு சிம்பிள் தான். நம்ம எப்படி டேஸ்டியாக செய்ய போகிறதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதையும் நல்லா ஆயிலில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மசிஞ்சு வேகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் மிளகாய் தூள், அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன் இந்த மசாலாவுக்காக. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில்லையே நம்ம எல்லா மசாலா தூள்களையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறமா நான் இதில் ஒரு முக்கால் கப் அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். அதே அளவு உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக அரிசியை ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியை நான் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா ஆயிலில் நெய்யோடு சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதையே சிம்மில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டி வராது. அதனால் நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட போகிறேன். பாருங்கள், விசில் நல்லா வந்துடுச்சு. ஏரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நிறையா வெஜிடபிள் நீங்கள் சேர்த்திங்கன்னா அது வெஜிடபிள் பிரியாணி மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். விசில் அடங்கி பாருங்கள், நல்லா சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.